போட்டோக்கு நிற்க வைக்கலாமா? போட்டோக்கு நிற்க வைக்க சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் தலைவா.
ஜியோ நிறுவனம் ஒரு நிறுவனம் மட்டுமல்ல, ஒரு தரத்தின் பெயர். உலக டெக்னாலஜி அனைத்தும் உள்ளங்கையில் வைத்திருக்கும் cine.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சென்னை டுவெண்ட்டி எயிட். இவர் படங்கள் எல்லாம் சொன்னால் புரியாது. ராம் சிவா காம்போ சர்க்கரை பொங்கலும் கருவாட்டு குழம்பு மாதிரி ஒரு கமெண்ட்ஸ்லயே சொல்லியிருக்காங்க. இவர் நடிக்க வந்தால் மலையும் நடுநடுங்கும், நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும், சிரித்தார் சில்லறையும் சிதறும். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை பேச அழைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லியிருக்கார் போன ஈவெண்ட்ல.
இப்ப நீங்க சொன்ன சொல்லுங்க சொல்லுங்க. சென்னை சில்க்ஸ் மேனிக்வின் மாதிரி இருக்கீங்க மேம். ரொம்ப இல்ல இல்ல ரொம்ப அழகா இருக்காங்க. ப்ளீஸ். இல்ல, நீங்க இவ்வளவு சொன்னதை கேட்டுருக்காங்க.
அகில உலக சூப்பர் ஸ்டார் போன ஈவெண்ட்ல நீங்க தானே சொன்னீங்க.
என்னைக்குமே கிடையாது மேம். பட்டம் தான் தானா வர்றது அது. ஓகே ஓகே, இது வேற ஃபங்க்ஷன், நம்ம ஒழுங்கா பேசுறோம். இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம நிறைய படத்துக்கு இங்க வந்திருக்கோம். இது ரொம்ப ஸ்பெஷல்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ராம் சார் கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி படம் பண்ணோம், you doing protagonist in my movie அப்படின்னு ஒரு ஆக்சென்டோட சொன்னார். அது மாதிரி லைஃப்ல பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்கூல்ல ஃபெயில் ஆனது கூட பயப்படல. ஐயோ ராம் சாரோட படமா அப்படின்னா, எங்க இருக்கீங்க? ஆஃபீஸ்ல இருக்கேன், வந்துட்டேன், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்துட்டார் ஆஃபீஸ்க்கு. இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். டக்குன்னு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி, சார் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்துல ரெண்டு சீன் பாருங்க அப்படின்னு. நானும் இந்த படத்தை எப்படா இவர்கிட்ட எஸ்கேப் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்ப படத்தை போட்டா சூரிய வந்து தலைக்கீழ தொங்கிட்டு முப்பது தடவை இப்படி சுத்திட்டு இருக்காரு, முப்பது தடவை அப்படி சுத்திட்டு இருக்காரு, தண்ணி மூஞ்ச தெ- தெளிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், எப்படி சார் இருக்கு, நல்லா இருக்கு, நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஐயோ சார் இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது. அதனால என்ன பண்ணேன், சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு, I really love you sir, I have lot of respect, நம்ம படம் மட்டும் அப்படின்னு இப்ப சொன்னார். இல்ல இல்ல இது வேற மாதிரி ஒரு படம், இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம், நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்கா இருந்தது. நீங்க படிங்க நான் கூப்பிடுறேன் அப்படின்னாரு. நான் ஒரு நாள் கூட இல்லை, ஒரு டுவெல் ஹவர்ஸ்ல திருப்பி கூப்பிட்டாரு. எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்? சார் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு சார், ஆனா அங்கேயே தான் இருக்கு, நான் படிச்சு சொல்லிடுவேன் சார் அப்படின்னு. உடனே திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு ஒன் வீக்ல ஃபாலோ பண்ணாரு. சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போறேன், ஃபிளைட்ல படிச்சிடறேன் சார் அப்படின்னு. சரி ஃபிளைட்ல சுத்தமாக தொடவே இல்லை அந்த புக்கை. நான் அங்கே போய் இறங்கணுன்னே சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன், சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன், உங்களை மாதிரி படிச்சுதான் உங்களை மாதிரி நல்லா அறிவாளியாக இருப்பேன் சார் லைஃப்ல நான், கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஃபுல்லாக படிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட். திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு. அதோட இன்னொரு வேர்ஷன் எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு, ஓகே இது நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நான் அப்படியே காலில் விழாத சார், புரிஞ்சிருச்சு என்ன படம்னு, தயவுசெய்து இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம், நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு. அப்போ கூட எனக்கு என்னன்னா இவர் வந்து என்ன ரொம்ப லவ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருந்தேன். ஷூட்டிங் ஸ்பாட் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என் மேல எவ்வளவு கோவம் இருந்தா இந்த படத்துல என்ன அவர் போட்டிருப்பாரு அப்படின்றது. சார் கொஞ்சம் ஸோ இல்ல இல்ல என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. சில விஷயம் சில படத்துல வந்து நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, இந்த படத்துல பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் நான் இங்க பேச வேணாம்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வருது இல்லை சார், அதெல்லாம் பேசுறதுக்கு. பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்றேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லொகேஷன் வந்து ஒன் ஹவர், நைட் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது. முடிச்ச உடனே அசிஸ்டன்ட் ஓடி வந்து சொல்றாரு, காலைல ஆறு மணிக்கு வந்துருங்க சார் அப்படின்னு. இங்கிருந்து போறதுக்கு ஒன் ஹவர், வரத்துக்கு ஒன் ஹவர். நான் கேட்குறேன், ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும், நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்ல நானே பேசுறேன் டேரக்டர் நேராக போய் அவருக்கு கேட்டேன், சார் என்ன சார் ஆறு மணிக்கு வர, யார் சார் உங்களை ஆறு மணிக்கு வர சொன்னது, நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வந்தால் போதும் சார் அப்படின்னு. ஆகவே என்னன்னா அது நடந்து வரதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் இவர்கிட்ட பார்க்கறதுக்கு.
அப்புறம் கூப்பிட்டு என்னன்னா இது சரி ஓகே அப்படின்னு அவன் திருப்பி அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன். ஏன்னா அவரும் நான் பக்கத்துல நான் தங்கி ஹோட்டல் பக்கத்துல தான் தங்குறாரு, அவருக்கும் அதே டைம் தான். இல்லை சார் டைரக்டர் இங்கேயே தூங்கிட்டார் சார் அப்படின்னாரு. அப்போதான் புரிஞ்சுது ஒரு டைரக்டரா அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்யறாரு அப்படின்ட்டு. உண்மையில hats off to you sir. இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது. அண்ட் அவருக்கு அந்த படம், அவர் எப்படி நான் ஒரு ஜோன்ல இருப்பாரு, படம் உள்ள போயிட்டோம்னு வச்சுக்கலாம் வேற எதுவுமே தெரியவே தெரியாது, ஃபுல்லா அதுலயே தான் இருப்பாரு. அவர் இருந்தா ஓகே நம்மளும் இழுத்துன்னு போறாருன்றதுதான் நமக்கு ரொம்ப அது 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 எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ராம் சாரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கணும். நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி, டூ மினிட்ஸ் தான். ஓகே, போர் அடிக்கல. ஸோ ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம். அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் நாங்க, ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார். மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் கெப்பாசிட்டி, இது six hundred fifty seaters sir இது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு அங்கே அந்த ஷோ ஆரம்பிச்சது. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லையே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்துட்டாங்க உள்ள. அண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது, சினிமால இருக்க டைரக்டர்ஸ், கிரியேட்டர்ஸ் எல்லாமே. அங்க ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போ போட்டதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் இருக்குல்ல, அப்பதான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் நம்மளோட அசெட் அவர். ஓகே, அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது வேற. Okay sir, you are our asset. ஓகேங்களா. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாம அஞ்சு புது புது கதை சொல்லிட்டு போவார். ஓகே, அப்படியே ஒரு ஐம்பது கதை என்கிட்டயே சொல்லியிருக்காரு சார். அது எல்லாமே ஃபியூச்சர்ல நம்ம பிளான் பண்றோம். அண்ட் உண்மையிலேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சீன் இப்பதான் சொல்லியிருந்தேன், மரத்துல நான் இருக்க மாதிரி ஒரு சீனு. என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றாருன்னா, மரத்துல ஏறி அந்த மரத்திலே தங்குகிட்டு ஆறு நாள் விட்டுட்டு போயிட்டாங்க. ஓகே, தண்ணியில இருந்து எல்லாமே அங்க ஆக்சுவலா என் பக்கத்துல இருந்து ரெண்டு குரங்கு தான் அங்க. ஓகே, அப்போதான் நம்ம தெரிஞ்சது எவ்வளவு லவ் பண்றாரு ராம் சார் அப்படின்ட்டு. அண்ட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பேசல நான், ஒன்று ஆடியோ லான்ச்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, அன்னைக்கு இருக்கு. அதுக்கப்புறம் நானும் அவரும் லைஃப்ல மீட் பண்றோமான்றது டவுட்டே எனக்கு இருக்கு. ஓகேங்களா, அந்த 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 அளவுக்கு நிறைய விஷயம் இருக்கு. பட் மேடையில இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லிடுறேன். Thank you Krishnankutty sir for your support. நீங்க இல்லைன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது. Thank you so much. And முக்கியமா thank Pradeep Milroy and brother, எங்க இருக்கீங்க? ஆமா, எல்லாத்தையும் பண்ணிட்டு அமைதியா இருக்காங்க. கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு. நீங்க செலக்ட் பண்ற மூவிஸ்லாம் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. Need your support always. And Bala sir என்னுடைய நண்பர். அந்த சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதுல அவரும் ஒருத்தர். இங்க ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பரா வரும் நம்பிக்கை கொடுத்தவர். ராம் சார் அவ்வளவு லவ் பண்றவர். அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப். ஏன்னா யுவன் மூலியமா தான் அவர் தெரியும். அண்ட் யுவன் இந்த படத்துல ஒரு பார்ட் தான். இன்னைக்கு கிளியரா சொல்லிடுறேன் நான். அண்ட் இது one of your best album. I think very lucky Ram சாரோட இந்த மாதிரி படத்துல அசோசியேட் ஆகுது. அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு பண்ணியிருக்கீங்க. நீங்க எவ்வளவு பாட்டு எழுதாலும் என் படத்துல தான் அந்த ஆயிரத்து சாங் வருது பாத்தீங்களா. அதுதான் வந்து இல்ல இல்ல ஆஸ் கவிஞரா சொல்றேன், நானும் கவிதை எழுதிருக்கேன்ல.
அதனால சொல்றேன், I can understand your feeling. And Arun Viswa well-wisher and Mari Selvaraj sir. எப்படின்னா இது மாதிரி ராம் சார் லவ் பண்றவங்க வீட்டுல கூட லவ் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு. அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ணுவாரான்னு தெரியல. ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு லவ் ஃபார் ராம் சார் இருக்குல்ல, அது வந்து ட்ரூலி அமேசிங். அண்ட் நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். இது அப்புறம் பேசலாம், இன்சைட் ஜோக்ஸ் இது. அப்புறம் சித்தார்த் சித்தார்த் என்னன்னா, நான் ரேடியோ மிர்ச்சியில வந்து ஆர்ஜேவா இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணேன். அப்பதான் பாய்ஸ் படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் வந்து அங்க இருக்க எல்லார்கிட்டயும் சொல்றேன், யார் தெரியுமா இவரு, இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்ச நாள் இவர் யாரு, இந்த இண்டஸ்ட்ரி ஒரு கல கலக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஹிந்தி தெலுங்கு எல்லா இடத்துலையும் கலக்கிற ஒரு artist, tremendously talented and I'm so happy. அன்னைக்கு நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த் இன்னைக்கு என் படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப happy Siddharth. Still long way to go. இதெல்லாம் மேடையில் பேசுவோம், தனியாக பேச ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிப்போம். ஓகேங்களா? அந்த ஒருவேளை நான் யாருன்னா மறந்துருந்தா, மெயினாக நான் இன்னைக்கு வந்தது என்னன்னா மிஸ்கின் சார் ஸ்பீச்சை கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னோட படம் கூட நான் மறந்துட்டேன். But big fan of your sir. And sir, அதாவது தொண்டையில் அடிபட்டு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. And Grace Antony, very very talented artist, very natural performer. And Ram sir வந்து ஒரு ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்றாருன்னா உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பிடிச்சிதான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம். அண்ட் அந்த ஃபெஸ்டிவல்ல அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க. அந்த ராம் சார் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா, அவர் வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் வந்து ஈஸியா வந்து ஸ்க்ரீன்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாரு. இந்த இந்த படத்தை வந்து ஆல் அபவுட் அப்பா அண்ட் மகன். ஓகே, இந்த படம் கோயம்புத்தூர்ல ஷூட்டிங் நடந்தது. ராம் சாரோட அப்பா, இது அவர் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றாரு ஷூட்டிங்க்கு. என்னன்னா என் பையன் படம் பாருங்க அப்படின்ட்டு. அன்னைக்கு தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ். அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது. ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும். ஸோ அன்னைக்கு நான் உங்க வீட்டில் அந்த லவ் பார்த்தேன்னு சொன்னாங்க. And it's based on thousand true stories இந்த படம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுறது அப்புறம் பேசிப்போம். Okay, thank you so much. Thank you thank you.
உங்க பையனோட கனெக்ட் ஆனீங்களா?
அது அது மேடம் அவங்க சொல்றதெல்லாம் சொல்றீங்க.
அடுத்த ஸ்டேஜ்ல வந்து அவரோட பையன் சொன்னதெல்லாம் சொல்றதா சொல்லியிருக்கீங்க. Thank you. அறிவுரை என்னும் ஆறிப்போன பழங்கஞ்சியை போன்று பழைய சொற்களோடு போராடி தோற்று.
ஃபேன் மைக் இருக்கா?
Centre centre.
எல்லாருக்கும் thank you. Ram அங்கிளுக்கு thank you, எனக்கு இந்த நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ராம் அங்கிள், பிரதீப் அங்கிள் எல்லாருக்குமே thank you.
சரி, அப்பாவா நடிச்ச சிவா சார் பத்தி சொல்லுப்பா.
சிவா அங்கிள் செட்டில் ஜாலியாக இருப்பார்.
ம், ஜாலியா இருப்பாங்களா?
ஆ
ஏதோ வந்ததுக்கு சொல்லணும்ல ஹீரோ பத்தி.
இவன் என் அங்கிள் கூப்பிடுறது புதுசா இருக்கு எனக்கு.
இல்லை, கிரேஸ் ஆண்டனி ஆண்டி, அது சரி, கிரேஸ் ஆண்டி அம்மா, அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க.
ஆண்டிக்கு அம்மாவா?
அம்மா ஆ ஆ நான் நல்லா ஜாலியாக இருந்தேன். செட்டில் ஜாலியாக இருப்பேன். எல்லோரும் எல்லோரும் நல்லா என்னை பார்த்துப்பாங்க. ம் ஆ படத்துக்காகவே swimming, football. First first Ram uncle எனக்கு புக்கு கொடுத்ததுனால தான் எனக்கு புக்கு புக் ரீடிங்கே ஸ்டார்ட் ஆச்சு.
நான் கூட ஃபர்ஸ்ட் நினைச்சேன் நமக்கு பையனா வரவனுக்கு எதனா ஒரு குவாலிட்டி இருக்குன்ட்டு.
ஓகே,
இவர் கொடுத்த புக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்லயே படிக்கிற மாதிரி.
like father like son.
என்ன புக் அது?
Unstoppable
என்ன புக்கு கொடுத்தாங்க அப்படியே மைக்ல சொல்லுங்க.
Unstoppable is The Little Prince, Last Dinosaur, The Last Dinosaur Before Dark.
Okay சரி, அடுத்து மிஷ்கின் சார் உங்களுக்கு ஒரு புக்கு கொடுப்பாங்க படிக்கிறதுக்கு.
ராம் எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க? ராம் எவ்வளவு டார்ச்சர் பண்ணான்? எத்தனை டேக்கு?
டார்ச்சரே பண்ண
எத்தனை டேக் எடுத்தீங்க?
அதை சொல்லக்கூடாது, உங்க அப்பா சொல்லி.
ten take.
நீ பார்ட் டூ இருக்கிற அவசரப்பட்ட
Thank you,
Thank you.
all the best. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் குரு கொச்சின் டு கோடம்பாக்கம் பறந்து வந்திருக்கும் உயிர் ஓவியமான நடிப்பு, தமிழில் அறிமுகமாகும் கிரேஸ் ஆண்டனியை தமிழ் சினிமாவிலேக்கு ஸ்நேகபூர்வகம் ஸ்வாகத்தம் செய்யணும்.
ஐயோ அக்கா, அவங்க கிட்டே கேட்டு அப்படியா?
Thank you. மலையாளத்திலே சொல்றதுக்கு நன்றி. Good afternoon everyone. Yeah, எனக்கு இது புது experience, my first Tamil movie. Thank you Ram sir. And so first of all, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. மலையாளத்தில் கொஞ்சம் யா இமோஷன் கம்மி, இமோஷன் மேலே மேலே கூடுதல், யா கூடுதல், எது கூடுதல் என்ன சொல் ஒன்றுதான். ஓகே, தமிழ் அவ்வளோ நல்லா பேச தெரியாது. ஸோ ஹியூமர் பண்ணிட்டேன் மலையாளத்தில், பட் இந்த ஹியூமர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. அண்ட் அதுவும் சிவா சார் கூட. ஸோ சிவா சார் குறை புதிய புதிய காமெடி டெக்னிக்ஸ் எல்லாம் he teach me.
So yeah, ரொம்ப ஸ்வீட்டான லைட் ஹார்ட்டட் மூவி. நிறைய சிரிக்கிறதுக்கு ரொம்ப நிறைய மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ எஸ்டர்டே ராம் சார் கிட்ட கேட்டேன் ஒரு பாட்டு பாடணும்னு. ஸோ இத்தனை நாள் ஆக்டிங் கான்ஃபிடண்டாக போனேன் நான். இது என்னோட first Tamil movie sir. So ஏதோ எப்படி இருக்கும், I I hope it will become a real special one. So yeah, thank you, thank you so much.